Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். மந்திரியின் சந்தோஷம். இந்த நாள் நம்முடைய டாபிக் மந்திரியின் சந்தோஷம். வேதத்திலே அநேகம் பேர் சந்தோஷப்பட்ட சம்பவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள் என்று கர்த்தர் கூட நமக்கு சொல்லியிருக்கிறார். எல்லா சூழ்நிலைமையிலும் நாம் சந்தோஷமாக இருக்க கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல மந்திரி, எத்தியோப்பியா தேசத்து நிதியமைச்சர் ஒருவர் சந்தோஷத்தோடே தன் வழியே போனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்தோஷப்படுகிறோம். எதற்காக சந்தோஷப்படுகிறோம்? சந்தோஷத்திலே பலவிதமான வகைகள் இருக்கிறது, பல காரணங்கள் இருக்கிறது. அதிலே நம்முடைய சந்தோஷம் எதற்காக? ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய அற்புதம் செய்து விட்டார் என்கிற சந்தோஷமா? இல்லை ரொம்ப நாளாக கேட்டுக்கொண்டிருந்த காரியம் எனக்கு கிடைத்தது என்பதனால் உண்டாகிய சந்தோஷமா? அல்லது மற்றவர்களுக்கு கிடைத்ததினாலே நாம் படுகிற சந்தோஷமா? அல்லது கர்த்தருக்காக ஒரு காரியத்தை நாம் சாதித்ததினாலே நமக்கு கிடைக்கிற ஒரு சந்தோஷம் பெரிதா? அல்லது கர்த்தருக்காக நான் எதையோ ஒன்றை சாதித்திருக்கிறேன் என்கிற சந்தோஷமா என்று சொன்னால் மந்திரியினுடைய சந்தோஷம் என்ன தெரியுமா? மந்திரி ஒருவர் கந்தாகே தேசத்து, எத்தியோப்பிய தேசத்து மண் தேசத்து ராணி கந்தாகே, அவருடைய நிதியமைச்சர் தான் இந்த மந்திரி. இந்த மந்திரி என்ன பண்ணுவார்? ஒரு பக்தி உள்ளவராக இருந்தார். அதாவது அவர் ஒரு ஒரு பக்தி உள்ள ஒரு ஒரு யூதரோ ஏதோ. அப்போது அவருக்கு பாருங்க, எருசலேமுக்கு போயிட்டு வரார், பண்டிகை கொண்டாடிட்டு வரார், ரதத்தில் போகிறார். போயிட்டு வரும்போது அவர் என்ன பண்ணுறாரு? வேதத்தை வாசித்து கொண்டு வருகிறார். ஏசாயா புஸ்தகத்தை வாசித்து கொண்டு வருகிறார். அப்பொழுது கர்த்தருடைய தூதன், கர்த்தருடைய ஆவியானவர் அந்த நாட்களில் சமாரியாவிலே ஊழியம் செய்த பிலிப்புவை பார்த்து, நீ போய் இந்த மந்திரியோட ரதத்தோடு சேர்ந்து கொள் என்று சொல்லுகிறார். அவர் போய் சேர்ந்த பொழுது அந்த ஏசாயாவினுடைய ஐம்பத்தி ரெண்டாம் அதிக ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தினுடைய சத்தியத்தை மந்திரிக்கு எடுத்து சொன்ன பொழுது மந்திரிக்கு விளங்கியது. ஓ, இதுதான் இதில் எழுதப்பட்டிருக்கிறதா என்று அவர் அந்த இடத்துல அவர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் பிலிப்பு அவருக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் மற்றும் ஞானஸ்நானத்தை குறித்து தெளிவான சத்தியத்தை சொன்ன பொழுது கொஞ்சம் தூரம் அவர்கள் போய்க்கொண்டே இருக்கும் பொழுது தண்ணீர் இருக்கிறது. தண்ணீரை பார்த்த உடனே அந்த மந்திரி கேட்குறாரு, ஏன் நான் ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாதா? தண்ணீர் ஆயத்தமாக இருக்கிறதே, நான் அந்த இயேசுவை விசுவாசிக்கிறேன் தானே, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், எனக்கு அந்த ஞானஸ்நானத்தை நீங்கள் கொடுக்கக்கூடாதா என்று சொன்ன பொழுது பிலிப்பு சொல்லுவார், நீர் முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையேதும் இல்லைன்னு சொன்ன உடனே இருவரும் இறங்கி போனாங்க.
மந்திரி சொல்லலை, நான் ஒரு பெரிய மந்திரி, தண்ணி எங்கிட்டு கொண்டு வா, கொண்டு வந்து என் தலையில் ஊற்று அப்படிலாம் சொல்லலை. அவர் மந்திரியாக இருந்தாலும் இறங்கி போகிறார். இறங்கி போய் அந்த இடத்துல ஞானஸ்தானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறார். பிலிப்பு அவர்களுக்கு அந்த அவருக்கு அந்த இடத்துல ஞானஸ்தானம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு வரும்போது திடீரென்று பிலிப்பு டிசப்பயர் ஆயிட்டாரு. மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடு தன் வழியே போனான் என்று வாசிக்கிறோம். இங்கே மந்திரியினுடைய சந்தோஷம் என்ன தெரியுமா? சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தேன் என்கிறதான ஒரு சந்தோஷம். நான் அறியாமல் வாசித்து கொண்டிருந்தேன் வேதத்தை, ஆனால் ஒரு தேவ மனிதனை ஆவியானவர் என்னோடு கூட அனுப்பி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் ரகசியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதிலே கல்வாரிநாதர் இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை குறித்து நான் அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன். இப்பொழுதோ அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவரை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையான சத்தியத்தை அவர் எனக்கு அறிந்து கொள்ளும்படி என் கண்களை திறந்தார். இப்பொழுது நான் அதை கேட்டது மட்டுமல்ல, நான் அதற்கு கீழ்ப்படிந்தும் விட்டேன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு ஒரு சத்தியத்தை சொல்வதற்காக, என்னை ஞானஸ்தான சத்தியத்துக்குள் நடத்துவதற்காகவே கர்த்தர் இந்த தாசனை அனுப்பியிருக்கிறார் என்று சொல்லி அவர் அவரை காணலன்னு உடனே அவர் தன்னை விட்டு எடுபட்டு போய்விட்டார்னு சொன்னவுடனே சந்தோஷப்பட்டு தன் வீட்டுக்கு போகிறார். ஏதோ பண்டிகை கொண்டாடிட்டு போகிறேங்கிற சந்தோஷம் இல்லை. பண்டிகை கொண்டாட போன இடத்துல ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறேங்கிற சந்தோஷம் இல்லை. நல்லா சாப்பிட்டேன், மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சுன்னு சொல்கிற சந்தோஷம் இல்லை. சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்தேன் என்கிறதான ஒரு சந்தோஷம். நான் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டேன், முழு இருதயத்தோடு அவரை விசுவாசிக்கும்படி என் கண்கள் திறக்கப்பட்டது என்கிறதான ஒரு சந்தோஷம். எனக்காக கர்த்தர் ஒரு ஊழியக்காரரை அனுப்பினாருங்கிற ஒரு சந்தோஷம். இன்றைக்கி நம்முடைய சந்தோஷம் எதில் இருக்குது? ஜெபம் பண்ணி விட்டேன் என்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குதா? வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொண்டேன் என்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குதா? சர்ச்சுக்கு நான் போகிறேங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குதா? முதலாவது கர்த்தருடைய காரியத்தில் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய சந்தோஷம் முதலாவது கர்த்தருக்குரியவைகளில் இருக்கட்டும். பிற்பாடு உலக பிரகாரமான சந்தோஷங்கள் தானாக நமக்கு தேடி வரும். எனவே சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். கர்த்தருக்குரிய காரியங்களில் உற்சாகமாய் இருப்பதிலே சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக நன்றி. மந்திரியினுடைய சந்தோஷம், அவன் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து சென்றதே அவருக்கு சந்தோஷமாக இருந்தது. நாங்களும் சுயநலத்திற்காக சந்தோஷப்படாமல், இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டோம் என்பதற்காக சந்தோஷப்படாமல், சத்தியத்திற்கு கீழ்ப்படுகிறோம், சத்தியத்தில் நிலைத்திருக்கிறோம், கர்த்தருக்காக எதையோ நாங்கள் ஒன்றை சாதிக்கிறோம் என்பதில் சந்தோஷமடைய நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுதும் கூட இருந்து எங்களை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.